அடியார்களை எப்படி அடையாளம் காண்பது? இவர்கள் சிவனடியார் தானா அல்லது இவர் சிவனடியார் இல்லையா அப்படிங்கிறத அடையாளம் காணுவதற்குரிய மிக முக்கியமான வழியாக இருப்பது திருவேடம். வேடம் உலகத்துல எத்தனை இருக்குது, அதெல்லாம் திருவேடம் அல்ல. திருவேடம் என்பது என்னன்னா இந்த உத்ராட்சமும் திருநீரும் தான். இதை கண்டாலே நாம் அடியாராகத்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஆராய்ச்சி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. இது சரியாளர் கூறியதுங்க. இதுவே தத்துவார்த்தமாக வரும் பொழுது மாயாவாதிகள் கூட இன்றைக்கு திருநீர் பூசிக் கொள்கிறார்கள். நீங்க அவர்களை போய் நீங்க சாமியை பார்க்கறது பார்க்காதது அப்படிங்கிறதுக்கு ஆராய்ச்சி உண்டு. அது எந்த இடத்துலன்னா அவர்கள் வாதத்துக்கு வந்தாங்கன்னா தான். மற்றபடி அவர்களும் சிவபக்தர்களாக இருந்து சிவபெருமானாகத்தான் வழிபாடு செய்கிறார்கள். அப்படி அது முதல்ல பார்ப்பது திருவேடம், உத்ராட்சம் திருவேடம். அதை பார்த்த உடனே சிவபெருமான் என்று வணங்க வேண்டும். அவரிடத்தை நாம சென்று ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நீங்க சமயத்துக்கு எடுத்துக்கொண்டு தான் போட்டிருக்கீங்களா, நீங்க பத்தாண்டு காலமா சமயத்தில் இருக்கீங்களே, திருவேடம் போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் நம்ம விசாரிக்க கூடாது. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டு ஆட்டாது ஒழிந்து ஈசன் திறமையை பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சின் உள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ போட்டுக் கொள்ளுகிறவர் எப்படி போட்டுக்கணும், அது ரொம்ப முக்கியம். சமய தீக்கை இல்லாம திருநீரு திரிபுண்டரமா தரிப்பது, அதாவது திருநீற்றை நீரில குழைத்து பூசிக்கொள்வது, சுத்தி செய்யாமல் பூசிக்கொள்வது, உத்ராட்ச தாரணம் பண்ணுவது என்பது சமய தீக்கை இல்லாமல் செய்து கொள்ளக்கூடாது என்பதுதான் சிவாகமத்தினுடைய விதி. இல்ல இது நெறிக்கு விரோதமா இருக்கு, இன்றைக்கு சைவ சமயத்தில் நிறைய கூட்டம் வந்திருக்கு, நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் தப்பா இருக்கு, அதனால நீங்க சொல்லுவது வந்து யாருக்காகவோ சாதகமா பேசுகிறீர்கள், அதெல்லாம் கிடையாது. ஆகமம் சட்ட நூல் என்ன சொல்லுதுன்னா அப்படிதான் சொல்லுது. இப்ப அது போடுவது தவறா தவறு இல்லையா, சாமி அனுகிரகம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிறது தான் கிடையாது. சாமி எந்த நிலையில நின்று பக்தி பண்ணாலும் அவருக்குரிய நிலையில சாமி அனுகிரகம் பண்ணத்தான் போறார். ஆனா கிளைம், இறைவனிடத்தை நான் இப்படி இருக்கிறேனே எனக்கு இதனை செய்ய மாட்டாயே என்று நாம் கிளைம் பண்ண முடியாது. அதான் எப்போதும் சொல்லக்கூடிய உதாரணம் என்னன்னா, ஒரு அன்பு நிலை, ஒரு ஒரு அப்பா இருக்கார், அவருக்கு மகன் இருக்கிறான். அந்த மகன் மகன் விட பக்கத்து வீட்டு பையன் மேல அவருக்கு ரொம்ப விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு அவர் ரொம்ப அன்பா இருக்கான், மகனிடத்தை அந்த அளவுக்கு அன்பு இல்லை, மகன் வந்து தந்தை மேல பெரிய அன்பு காட்டவில்லை. உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். பக்கத்து வீட்டு பையன் ரொம்ப அன்பா இருக்கான் அவர் மேல, ரொம்ப அவர் மேல விருப்பமா இருக்கான், நீ என் பையன் போலதான்ப்பா அப்படின்னு வளர்க்குறார். நாளை பின்ன இந்த அப்பா போய் சேர்ந்துட்டாருன்னா இந்த பக்கத்து வீட்டு பையன் என்னதான் அன்பானவனாக இருந்தாலும் இவருடைய சொத்துக்கு உரிமை கோர இயலாது. யார் இவருக்கு நேரடியான புதல்வரோ அவர் தான் சொத்துக்கு உரிமை கோர முடியும். இதுதான் அன்புக்கும் உரிமைக்கும் உரிய வித்தியாசம்.
ஆனா உரிமையுடைய மகனா இருந்தாலும் கூட அன்பு இல்லைன்னா அப்பா ஒன்றும் செய்ய மாட்டார், அது வேற. ஆனா உரிமையும் அன்பு முக்கியம், அன்பு மாத்திரம் முக்கியம் இல்லை, உரிமையோடு கலந்த அன்பு தான் என்றைக்கும் மிக மிக உரியது. அதுபோல அன்பு உடையவர்கள் அனைவருமே இறைவன் மீது சமய தீக்கை முதலான தீக்கைகளை எடுத்துக்கொண்டு அன்பு செலுத்தினாத்தான் இறைவனுக்கு விருப்பமாக இருக்குமே தவிர்த்து, அப்போ சமயத்துக்கு எடுக்கலைன்னாக்க விருப்பம் சாமி மேல இருக்காதான், சாமி அனுகிரகம் செய்வார். அடுத்த பிறவியை கொடுத்து சமயதிக்கு எடுக்கக்கூடிய பிறவியா அமைச்சு தான் கொண்டு வருவாரே தவிர்த்து ஒரு காலத்திலும் சமயதிக்கு சிவதிக்கை இல்லாத முக்தி கிடையாது, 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 கிடையாது. அதுதான் இன்றைக்கு நம்முடைய இந்த எட்டாம் சூத்திர சிவஞான பார்க்கறதே அதுதான். சரியை கிரியை யோகம், இதன் மூலமாகத்தான் ஞானத்தை அடைய முடியுமே தவிர்த்து நேரடியாக முக்தி என்பது கிடையாது. அப்போ சட்ட நூல்களாகிய ஆகமங்கள் நேரடியாக அப்படி இருக்கும் பொழுது நாம் அவற்றை பின்பற்றுவதற்கு இப்படி சமயத்துக்கு இடத்த இப்படி எல்லாம் இருக்கணுமே, அப்படி இருக்கணுமே, சிலவற்றை விட வேண்டுமே, சிலவற்றை வேணான்னு ஒதுக்கணுமே அப்படின்னா நம்ம சுவாமி இதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லுகிறார். இல்லை எனக்கு வேணும் தான் அப்படின்னா சந்தோஷமா வச்சுட்டு வா, ஆனா அடுத்த பிரிவில தான் உனக்கு முக்தி, அல்லது அடுத்த பிரிவில் இதை விட்டுட்டு இன்னொரு பிரிவை வந்து என்னுடைய திருவடியை நீ விரும்பினா தான் உனக்கு அது கிடைக்கும் என்பதுதான் சாமி சொல்லுகிறார். அதில் இது இது நம்ம வேணாம் விளக்கத்தக்கதையெல்லாம் நாம் கொள்வது நம்முடைய விருப்பம்தான். இது எதுவுமே தப்புன்னு சொல்லவே இல்லை ஆகணும். என்ன இன்னொரு பிறவி அவ்வளவுதான். அதனால பிறவி வேணுமா திருவடி வேணுமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதனால சமய தீக்கை என்பது மிக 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 முக்கியமான ஒரு அவசியமான ஒன்று. அந்த அவசியமான சமயதிக்கப்பட்டு கொண்டு திருநீர் நீரில குழைத்து இட வேண்டும், திருநீர் உத்ராட்சம் தரித்துக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு சமயதீக்கை பெற்ற ஒரு அடியார் அப்படின்னு இங்க ஒரு சட்டம் என்ன சொல்லும், கரெக்டாக சொல்லும். திருவேடம் அந்த காலத்து சட்டம் அப்படி. அதாவது இப்போ நம்ம சொல்லுகிறோம் இல்லையா, சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க திருவேடத்தை பார்த்தாலே விழ சொல்லியிருக்கிறாங்க, கும்பிட சொல்லியிருக்கிறாங்க. நாயன்மார்கள் தான் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு பார்த்தா அப்படி இல்லையே, அடியார்கள் திருவேடம் போட்டுக்கொண்டே இப்படி தப்பானவர்களாக இருக்கிறார்களே, தவறு செய்கிறார்களே, அதெல்லாம் பார்க்க முடிகிறதே, நான் எப்படி அப்படி கொள்ள முடியும், இவர் தவறானவர்னு தெரியுது, இவர் இப்பதான் அங்கிருந்து வந்தாரு, இந்த இடத்துல இருந்து வந்தாரு, இன்னைக்கு திருவே ருத்ராட்சத்தை போட்டிருக்காரு, குளிச்சுட்டு வந்து நான் அதை எப்படி அதை நான் அடியாரா கொள்ள முடியும் அப்படிங்கிறது இரண்டு விதமா சொல்லலாம். ஒண்ணு, அதாவது அடியார் பண்பு இகழ்வார் ஆதர், இது சிவஞா ஞானசம்பந்தருடைய வாக்கு. அடியாருக்கு என்ன இலக்கணம்? திருவேடம், ருத்ராட்சம் திருவேடம் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆராய்ச்சி இல்லாம சிவபெருமான் மேல அன்புடையவர், அதனால இவர் திருநீர் ருத்ராட்சம் தரித்திருக்கார், உழுது கும்பிட்டுரு. இது ஒரு விஷயம், இப்படி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த திருவேடம் என்பது இவர் எப்படி அறிந்திருக்கிறார், இவர் ஏன் போட்டிருக்கிறார், இவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்பதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி கேட்க போனோம்னா அது நமக்கு பலன் இல்லாமத்தான் போகும். ஏன்னா அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு அப்ப சேக்கிழார் சாமிகள் வாழ்ந்த காலகட்டம், ஞானசம்பந்தருடைய வாழ்ந்த காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூசும் நீரு போல் உள்ளமும் புனிதர்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் ஊதி ருத்ராட்சம் தரிச்சாருனாலே அந்த இலக்கணப்படி வாழ்பவர் தான் அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்போ ஏன்னா சமயதிக்கை பெற்றவர்கள் தான் அதை அணிந்து கொள்ள முடியும். அது ஒரு ஆச்சாரியருடைய வழியைத்தான் அதை பெற்று அணிந்து கொள்ளுகிறோம். அப்போ ஆச்சாரியன் இப்பேற்பட்டவருக்கு தான் கொடுப்பார். இன்றைக்கு அப்படி கிடையாது. யார் வேணாலும் எங்கே வேணாலும் வாங்கி கொள்ள வேணாம். கடையில் கூட வாங்கி போட்டுக்கலாம். திருநீர் கடையில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது, வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அதனால அன்றைக்கு இருந்த காலகட்டம் என்பது இவர்கள் சொன்ன இலக்கணம் என்பது திருவேடம்னா சமயதிக்கை பெற்றவர் தான் அணிஞ்சிருப்பார். அது இலக்கணத்துக்கு உட்பட்டது. அதனால ஆராய்ச்சி இல்லை. ஆனால் இன்றைக்கு திருவேடம் தரிச்சிருந்தாலும் அவர் சமயத்துக்கு பெற்றும் இருக்கலாம், பெறாமலும் இருக்கலாம். இதுலையும் நமக்கு ஆராய்ச்சி இல்லை. இதுதான் அப்படின்னு சொல்ல வர்றது. ஏன்னா ஆராய்ச்சி இருந்ததுன்னா பக்தி கிடையாது. ஏன்னா இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாது ஒழிந்து கவராதே துழுமடியார் நெஞ்சின் உள்ளே. அப்ப நம்மகிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு கும்பிட்டுறது, திருவேடம் தான் முக்கியம். அப்படி இல்லை இல்லை இவர் இப்படி இருந்தவர் இப்ப இப்படி போட்டிருக்காரு அப்படின்னா நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு சாமி கிட்ட அடியார் பண்புகழ்வார் ஆதாரேன்னு போக வேண்டியதுதான். அப்ப ரெண்டுமே நம்ம கையில தான் இருக்கு. இப்போ போட்டுக்கிறவர் கையில தான் இருக்கு. ஏன்னா ஒரு சமய தீக்கிதர் என்ன செய்வார், ருத்ராட்ச தாரணம் பண்ணியிருப்பார், விபூதி தாரணம் பண்ணியிருப்பார், அவர் மாகேஸ்வரர்ல வந்துடுறாரு. அப்படிங்கிறதுனால ஒரு ஞான தீக்கை உடையவர் கூட அவர் விழுந்து வணங்குவார். உதாரணத்துக்கு வந்திருக்கார் அடியாருன்னு. ஆனா இப்ப நம்ம சமய தீக்கை உள்ளவரை விசேட தீக்கை உள்ளவர் வணங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. விசேட தீக்கை உடையவரை ஞான தீக்கை உடையவர் வணங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞான தீக்கை உடையவரை விசேட தீக்கிதரும் சமய தீட்சிதரும் வணங்கணும். விசேஷ தீட்சிதரை சமய தீட்சிதர் வணங்கணும். இது படிநிலை. அந்த படிநிலையில் இருக்கிறவங்க தான் படிநிலையில் உள்ளவங்க வணங்கணும். அப்ப ஞான தீக்கை உடைய ஒருவர் திருவேடம் தரிச்சிருக்கிறாரே அப்படின்னு ஒருத்தரை வணங்குவார். அதனால அவருக்கு ஒன்றும் குறைவு வந்துடாது, அவருக்கு ஞானம் தான் கிடைக்கும். ஆனா நாம திருவேடம் தரிச்சிருக்கிறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு சமய தீக்கை வரை தாண்டி சமய தீக்கை, விசேட தீக்கை, ஞான தீக்கை வரைக்கும் போனவர் ஒருத்தர் ஒரு தீக்கையே இல்லாதவரை வணங்குறார் அப்படின்னா அது வணங்குனவருக்கு பாவமா முடியாது. அந்த வணக்கத்தை பெற்றார் பாருங்க ஒருத்தர். இப்போ உதாரணத்துக்கு அப்பா நல்லா படித்த புள்ள, நல்லா டாக்டராக இருக்கான் ஒருத்தன், நல்லா படித்து அவன்கிட்ட அவன் அவன் வந்து கீழே ஒன்றுமே படிக்காத ஒன்றாவது கூட அவன் போகவே இல்லை, ஃபெயிலாக இருக்கான் ஒருத்தன். அவனுக்கிட்ட போய் இவன் உதவி கேட்குற மாதிரி வச்சிருக்கார், அவரையும் இவரும் சமமாக நினைக்கிறார் அப்படின்னு நினைச்சாருன்னா அப்பா யாரை இழிவா நினைப்பாரு? அவன் எவ்வளோ படிச்சிருக்கிறான், எப்படி இருக்கிறான், எப்படி எனக்கு அன்புரியவனாக இருக்கிறான், நான் சொன்ன நெறியலெல்லாம் ஒழுங்கா ஒழுகி கொண்டிருக்கிறான், அவன் உன்னை வணங்குவதா என்று இறைவன் தான் அதுக்கு வருத்தம் அடைவான். அப்போ நாம திருவேடம் தரித்துக் கொள்கிறவர்கள் என்ன செய்யணும்? சரியான முறையில சமய தீக்கை என்கிற நிலைக்கு எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகணும். இல்லை எங்கள் வீட்டில் இப்படி இருக்காங்க, அவங்க வீட்டில் அப்படி இருக்கிறாங்க, அவங்க எங்கள் அம்மா உதவி பண்ண மாட்றாங்க, என் மனைவி என்னை திட்டுறார், என் குழந்தைங்கள்லாம் எனக்கு சரியாக வருமானு தெரில, வேலை வேலை இடத்துல அப்படி இருக்குது இப்படி இருக்குது சொல்லுகிறார்கள். ஆமாம், எல்லா காலத்துக்கும் சொல்லி கொண்டு தான் இருப்பார்கள். இது மாற போகிறதே கிடையாது. அடுத்த பிறவி வந்தாலும் கூட அடுத்த பிறவிலையும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. உலகம் அப்படித்தான் இருக்கும். நமக்கு முக்கியம் என்னன்னா நாம் தான் போய் ஆகணும். இங்கே உயிர் ஒன்று ஒன்று தனித்தனித்தான்.
அதனால அந்த உலகம் பிடிச்சி கீழே இழுக்க தான் பார்க்கும். நாம தான் மேலே செல்ல வேண்டுமே தவிர்த்து சாக்கு போக்கு சொல்லுகின்றோம்னா நாம இன்னும் விருப்பம் அடையவில்லை, நமக்கு விருப்பம் இன்னும் வரவில்லை என்று தான் அர்த்தம். அதனால இந்த சமய தீக்கை என்பது திருவேடம் தரித்துக் கொள்வதற்கு மிக மிக முக்கியமான அடிப்படை காரணம். அதனால திருவேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணியீர் என்று சிவபெருமானாகவே பார்க்க வேண்டும். ஏன்னா இறைவன் தாபரம் சங்கமம் என்று இரண்டுருவனில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால இறைவன் இரண்டு நிலையில் என்று பூசை கொள்கிறான். ஒன்று தன்னுடைய ஸ்தாபர லிங்கங்கள்லையும், இன்னொன்று தன்னுடைய அடியவர்களுடைய இடத்திலிருந்து பூசை கொள்கிறான். அப்ப அடியவர்கள் என்கின்ற நிலைக்கு முதல்ல சொல்வது சமய தீக்கை. நல்ல ஒரு ஆச்சார், அது முக்கியம். எங்க தீக்கை எடுக்கணும் என்று பார்க்கும் பொழுது ஞானத்துள் ஞானத்தை செய்யக்கூடிய பீடத்தில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்ட்ட தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலயே அடுத்த பாடல்லையே வருது பின்னாடி, ஞானி நாளினுக்கும் உரியவன் தான் சொல்லப்பட்டிருக்கு. சரியைக்கு கிரியைக்கு சரியைக்கு ஒரு ஆச்சாரியன் இருப்பார் நமக்கு. உதாரணத்துக்கு நம்ம இந்த கோயிலுக்கு எனக்கு எங்க தலைவர் எனக்கு முக்கியமான தலைவர் தாங்க, இவர் தான் எனக்கு அருட்குருநாதர், எனக்கு இவர் தான் திருவா திருவாசகம் முற்றுதல் பண்றதுக்கு இவர் தான் சொல்லி கொடுத்தார், இவரால் தான் நான் சமயத்துக்கு வந்தேன், அதனால தான் நான் உழவாரத்துக்கு வரேன், இப்படிலாம் இவர் தான் தலையாத்திரைக்கு போகிறேன், அவங்கெல்லாம் ஒரு குருநாதர் தான், ஆசிரியர் நிலை அதெல்லாம். அடுத்து இவர் தான் எனக்கு பூசை சொல்லி கொடுத்தார், இவர் தான் எனக்கு சிவ பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தார், போனார் வந்தார், இவங்களும் ஆசிரியர் நிலை தான். அடுத்து யோகத்தை கற்றுக் கொடுத்தவங்க கூட இருப்பாங்க, அவங்களும் ஆசிரியர் நிலை தான். ஆனா இவங்க யாருமே முக்திக்கு வழியாகிய ஞானத்தை காட்ட முடியாது. ஏன்னா ஞானிதான் ஞானனுக்கும் உரியவன். சரியையாளன் சரியை தான் சொல்லிக் கொடுப்பான், கிரியையாளன் சரியையும் கிரியையும் சொல்லிக் கொடுப்பான், யோக ஆசிரியன் சரியை கிரியை யோகத்தை சொல்லிக் கொடுப்பான். ஆனா ஞானி சரியை கிரிய யோகம் ஞானம் நாளத்தை சொல்லிக் கொடுப்பான். அதனால கைலாய பரம்பரையில வந்திருக்கக்கூடிய முக்கியமா இன்றைக்கு சைவ சித்தாந்தம் எது என்று ஸ்தாபித்தவராகிய மெய்கண்டாருடைய சந்ததியில வந்தவர்களுடைய பரம்பரையில பெற்றாதான் சமயதிக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சில பேர் சொல்றாங்க, குருக்கள்கிட்டலாம் நாங்கள் போய் தீட்சை எடுத்துக்கிறோம், அவங்களும் ஆச்சாரியர்கள் தான் அப்படின்னா எடுத்துக்கலாம், நிச்சயமா எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த குருக்கள் மெய்கண்டாருடைய கொள்கை ஏற்றவராக சுத்தாத்துவித சைவ சித்தாந்தியாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தா தான் அவர் ஞான சம்பந்தரையோ அப்பர் சுவாமிகளையோ சுந்தரமூர்த்தி சுவாமிகளையோ மணிவாசக பெருமானையோ தன்னுடைய ஆச்சாரியனாக கொள்ளத்தக்கவராக கொள்ளவர். இல்லைன்னா இவர் மெய்கண்டாருடைய சுத்தாத்வித சைவ சித்தாந்தம் என்ன என்பதை ஏற்காத வேற இருப்பாங்க. குருக்கள்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவர்களிடத்தை நீங்க விதை எடுத்துக்கணும்னா அதுவும் சமயதிக்கே ஆகவே ஆகாது. அப்படி எடுத்தாலும் அது திரும்பவும் இந்த நிலையை அடைவதற்கு ஒரு பிறவிக்கு உரிய காரணத்தமாக தான் நிற்குமே தவிர்த்து இந்த உயர்ந்த பிறவி அடைவதற்கு தான் காரணமாக நிற்குமே தவிர்த்து முக்திக்கு செலுத்தாது. அதனால மிக முக்கியமான காரணம் கருவி என்னன்னா, சரியையாளர் எடுத்துக்கொள்ள வேண்டிய சமய தீக்கை எங்க இருக்கணும்னா கைலாய பரம்பரையில வந்த ஆச்சாரியன் அவரிடத்தை எடுத்துக்கொண்டாதான் அது சமய தீக்கை, அப்பதான் அது செல்லுபடியாகும். இல்ல நான் இங்க எடுத்தேன் அங்க எடுத்தேன் அப்படி எடுத்தேன் இப்படி எடுத்தேன் அப்படின்னா கைலாய பரம்பரையினாலே ஆச்சாரிய அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள்ட்ட எடுத்துக்கலாம். அதையும் நான் சொல்லிடுறேன் இங்க, ரொம்ப முக்கியம்.
எப்படி பார்த்தாலும் தொடர்பு இருக்கணும். அப்படி இல்லை நான் வேற இடத்துல எடுத்தேன்னா சாமி அதை அங்கீகரிப்பார். என்ன கொடுப்பார்? எப்போ நீங்க இந்த சுத்தாத்வித சைவ சித்தாந்தியா ஆகிறதுக்கான முயற்சியை அடைகிறீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு பிறவி கொடுப்பார், இன்னும் உயர்ந்த பிறவி கொடுப்பார். இங்கே வந்தா தான் முத்தி. அதனால சரியையாளர் மிக முக்கியமாக திருவேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணியர் என்று பணிந்தவரதம் பணியும் இயற்றுவது அவர் பணியும் இயற்றுவது, வந்திருக்கக்கூடிய அடியவருடைய பணியை நம் பணியாக செய்ய வேண்டும். அதுதான் சரியான நெறி என்று இந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அதான் தாசமார்க்கம் என்று இதில் சொல்லியிருக்கார். இது த இந்த சிவஞான போதத்தில் ஞானத்தடைவதற்குரிய மிக முக்கியமான கருவி, முதல் கருவி சரிய கருவி. சரியையிலிருந்தே நம்ம முக்தி பட முடியும். அப்பர் சாமி சரியை சென்று முக்திக்கு போனார், சாயுச்சிய பேரடைந்தவர்கள் அவர்கள், அப்படிலாம் இருக்கு. அதனால தாசமார்க்கம் என்பது இதுதான்.